ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் Mutton வாங்கிட்டு வந்தாங்க. Mutton கிரேவி செய்ய போகிறேன். Mutton வறுவலும் Mutton கிரேவியும் செய்ய போகிறேன். Mutton varuval, Mutton கிரேவி எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம்.
Hi friends, welcome to kathijawithiq. இன்றைக்கி நம்ம வீட்டில் மட்டனும் சுவரொட்டி செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். நான் வந்து இப்போ சுவரொட்டி தான் செய்ய போகிறேன். ஈரல் வாங்கிட்டு வர சொன்னேன், ஈரல் கிடைக்கல, சுவரொட்டி மட்டும் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இதுக்கே நாங்கள் வந்து முதல் நாள் புக் பண்ணி வைக்கணும். கடையில் ஈரல் சுவரொட்டி புக் பண்ணி வச்சாதான் அடுத்த நாள் எங்களுக்கு கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. அப்படி புக் பண்ணியே எங்களுக்கு ஈரல் கிடைக்கல, சுவரொட்டி மட்டும்தான் கிடச்சி. ஓகே பரவாயில்லன்னு நான் வாங்கியாச்சு. 4 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றினேன். வெங்காயத்தை இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சு நீல வாக்கில் வெங்காயத்தை முதல்ல நறுக்கிக்கோங்க. பிசைஞ்சு விட்டு அதில் ஒரு 2 பெரிய வெங்காயம் அளவு எடுத்து அதில் போட்டுக்கோங்க. இந்த சுவரொட்டிக்கு வந்து இந்த வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். நல்லா வதக்குங்க. இது எப்படி வரணும்னா ஒரு 80% நல்லா வதங்கியிருக்கணும். அப்போ தான் வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு இப்படி மேலே வருது பார்த்தீங்களா? அந்த வெங்காயம் வதங்க வதங்க பார்த்தீங்கன்னா வெங்காயத்தில் உள்ள அந்த ஜூஸ் வந்து தனியாகவே வந்துடும். மேலே எண்ணெயோடு கலந்து வரும்போது நம்ம மற்ற மசாலாக்கள் போடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படியே போட்டு செய்கிறவங்க இருக்காங்க, ஆனால் எனக்கு இப்படி செஞ்சால் தான் ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு 13 வகையான மசாலா பொருட்களை வந்து ஒன்றா போட்டு அரைச்சி வச்சுருப்பேன். அதுதாங்க இந்த மசாலா பக்கத்தில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் நாங்கள் வந்து நான்வெஜ் எல்லாத்துக்குமே இந்த மசாலா போடுவோம். கறி குழம்புக்கு போடுவேன், ஈரல் சுவரொட்டிக்கு போடுவேன், அப்புறம் சிக்கன் கிரேவிக்கு போடுவேன், சிக்கன் பெரட்டலுக்கு போடுவேன், அப்புறம் பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கு போட்டு குருமா வைப்பாங்களா அதுக்கும் நாங்கள் போடுவோம். இது எல்லாமே சேர்ந்து எல்லாத்துக்குமே இந்த ஒரு மசாலா தான் நாங்கள் பயன்படுத்துவோம். இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்த மெத்தடு, அதனால் நான் பயன்படுத்துகிறேன். இந்த வெங்காயம் ஓரளவுக்கு வந்து என்னென்னா சிம்மில் வச்சுட்டு ஒரு கரண்டி அளவு நீங்கள் வந்து மசாலாவை எடுத்து போட்டு நல்லா கிண்டுங்க. இந்த பச்சை வாசனை அதில் போகணும், அந்த அளவுக்கு நல்லா கிண்டிடணும். இந்த மாதிரி மசாலா நான் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன், அடுத்த விலாகில் சொல்கிறேன். அந்த மாதிரி செஞ்சு நீங்களும் ஸ்டோர் பண்ணி வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த ஈரல் சுவரொட்டிக்கெலாம் சூப்பராக இருக்கும். நான்லாம் வந்து இந்த சுவரொட்டி வந்து நான் எல்லாத்துக்கும் வச்சு சரியாக போனாலும் இந்த மசாலாவை மட்டுமே நான் வந்து சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுப்பேன். இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டு அரைச்சிருக்கிறனால நான் மஞ்சத்தூள் போடாமல் கொத்தமல்லி தூளும் மிளகாத்தூளும் போடுவேன். மிளகாத்தூள் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றனால எவ்வளோக்கு நம்ம காரம் கம்மியாக போடுறோமோ கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. அப்போ தான் குழந்தைங்கள்லாம் சாப்பிட முடியும். சுவரொட்டி கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு கொடுப்போம், அதனால் மிளகாத்தூள் கம்மியாக போட்டுக்கோங்க, கொத்தமல்லி தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா வதக்குங்க, லைட்டாக தண்ணி ஊற்றுங்க, இல்லாட்டி கருகிரும். நல்லா வதக்குனிங்கன்னா அப்படியே அந்த மசாலா வந்து ஸ்மெல் போயிட்டு அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே மேலே வந்து எண்ணெய் நிற்கும். அந்த டைம் வரைக்கும் நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி கொஞ்சம் சிம்லேயே வச்சு கிண்டிட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் ஃப்ளேம் ஏற்றிடுங்க. ஃப்ளேம் ஏற்றி நல்லா கிண்டி விடுங்க. பார்த்தீங்களா எப்படி வருது பாருங்கள், அப்படியே மிதந்து வரும் எண்ணெய். அப்போ தான் வந்து நல்லா இருக்குங்க. உடனே போட்டுறாதீங்க, அது பச்சை நாத்தம் நாரும், அந்த மசாலாவோட ஸ்மெல் வந்து நல்லாவே இருக்காது நமக்கு. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம செஞ்சோம்னா சமையலில் வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக பொறுமையாக செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் பொறுமை வேணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து டேஸ்டியான ஒரு ஃபுட்டு நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்தோடனே என்ன செய்யணும்னா இந்த சுவரொட்டியை போட்டுடணும். அதில் நான் வந்து இந்த சுவரொட்டியில் ஆல்ரெடி முன்னாடியே உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். அதனால் வந்து நான் உப்பு இதில் சேர்க்க மாட்டேன். தண்ணி தேவையான அளவு ஊற்றி நம்ம இதை வேக வைக்கணும். சுவரொட்டியெல்லாம் வந்து ரொம்பலாம் குட்டியெல்லாம் நறுக்க முடியாதுங்க, ஓடி போயிடும். அதுக்காக ஒரு மீடியம் சைஸ் சுவரொட்டினா ஒரு 6 பீஸ் அளவு தான் நம்ம போடலாம். குட்டினா 4 தான் போட முடியும். இது நான் எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் மீடியம் சைஸ் வாங்கிட்டு வந்தார். அதனால் ஒரு 6 பீஸ் அளவு தான் போட முடிஞ்சிச்சு. போட்டு வச்சாச்சா. இதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு நல்லா அப்படியே எப்படி சொல்கிறது, சுண்டி அப்படியே வரும் பார்த்தீங்களா? அந்த டைமில் தான் நீங்கள் என்ன செய்யணும்னா கொத்தமல்லி தழை போடணும். அவ்வளோதாங்க இதுக்குள்ளே இன்க்ரீடியன்ஸு, வேறு எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு நல்லா சுருள சுருள கிண்டுனீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே ரெட் கலராக தெரியுதுல்ல, நம்ம சுருள சுருள கிண்டி இறக்கும் போது எப்படி இருக்கும்னா அந்த சுவரொட்டி கலருக்கே வந்துடும், ஒரு மாதிரி கருப்பு கலரில் வந்துடும். நல்லா சுருள சுருள கிண்டினோன்னா பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்தோன்னே கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிருங்க. அடுத்தது நான் செய்ய போகிறது mutton varuval. Mutton வறுவலுக்கு என்ன வேணும்னா ஒரு 4 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நான் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் தான் நாங்கள் பயன்படுத்துவோம். உங்கள் வீட்டில் நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், அது அவங்கவுங்க மன விருப்பத்தை பொறுத்தது. 4 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இதுக்கும் நம்ம என்ன செய்யணும்னா முதல்ல வெங்காயம் தான் போடணும். வெங்காயம் வந்து அதே மாதிரி தான் நீல வாக்கில் இதுக்கு 2 வெங்காயம் எடுக்கணும். எல்லாத்துக்குமே வந்து வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக போடுங்க. மட்டனுக்கெல்லாம், Mutton நான்வெஜ்ஜுக்கெல்லாம் வந்து வெங்காயம் கொஞ்சம் கூட போட்டு நம்ம வதக்கி செஞ்சோம்னா அது கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து தூக்கி கொடுக்கும். நம்ம செய்கிறதோட இன்னும் கொஞ்சம் டேஸ்டி கொடுக்கும். அதுக்காகவே நான் வெங்காயம்லாம் என்றைக்குமே சமையலில் கொஞ்சம் நல்லா தாராளமாகவே சேர்த்துப்பேன். இதுக்கு 2 பெரிய வெங்காயம் போட்டேன். 2 பெரிய வெங்காயமே பெருசான சைஸ்னே வச்சுக்கோங்களேன். 2 பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கிட்டு பாருங்க, அப்படியே இதுவும் ஒரு 80% வதங்கட்டும். வதங்கினா தான் நல்லா இருக்குங்க. அதுக்கு முன்னாடிலாம் தயவு செஞ்சு போட்டுறாதீங்க, அது நல்லா இருக்கு, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதோட கருவேப்பிலையை போட்டுருங்க. கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? நான் இதுக்கு என்ன செய்வேன்னா முன்னாடி Mutton என்ன பண்ணுவேன்னா குக்கரில் வேக வச்சிருவேன். மட்டனை தனியாக குக்கரில், இது வந்து என்ன சொல்கிறது, தனிக்கறி தான் போட்டிருக்கேன், எலும்பு கறி போடல. மட்டனை தனியாக குக்கரில் வேக வைக்கிறேன். அதுக்கு என்னென்ன போடுவேன்னா தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், உப்பு, இது மட்டும்தான் போட்டு மட்டனை வேக வச்சு இறக்குவேன். ஏன்னா மட்டனை இதை செஞ்சுட்டு மட்டனை இதோடு போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. தனியாகவே மட்டனை வேக வச்சுருங்க. அது சின்ன குக்கர் வச்சுருந்தேன்னா அதில் போட்டு வேக வச்சுட்டேன். இந்த மீடியம் குக்கரில் Mutton குழம்பு வச்சுட்டேன். அதனால் இதில் வந்து மட்டனை வந்து வேக வைப்பேன். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து இது மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், உப்பு இதெல்லாம் போட்டு மட்டனை நல்லா வேக வச்சு தனியாக இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சுட்டு இதை பார்த்திங்களா நல்லா அப்படி கிண்டுங்க. கிண்டிட்டு நான் வந்து ஒரு மசாலா இதுக்கு அரைப்பேன். என்னென்ன அரைப்பேன்னா இஞ்சி பூண்டு, பட்டை கிராம்பு, அப்புறம் சின்ன வெங்காயம், சோம்பு, தேங்காய், இந்த 7 பொருளையும் போட்டு நான் வந்து ஒரு மசாலா அரைச்சி வைப்பேன். நீங்களும் அந்த மாதிரி மசாலா இதுக்கு போடுங்க. ஏன்னா Mutton வறுவலுக்கு வேறு மசாலா போட்டு செய்யணும். குழம்புக்கும் இதுக்கும் ஒரே மசாலாவை போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்காது. Mutton குழம்புல என்ன சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்கும். அதுக்காக வந்து இதுக்கு தனி மசாலா அரைப்பேன், அதுக்கு தனி மசாலா அரைப்பேன். இதில் வெறும் பட்டையும் கிராம்பு தான் போடுவேன், வேறு எதுவும் கலக்கவே மாட்டேன். இஞ்சி பூண்டு எப்பயுமே ஆஸ் யூஷுவல் எந்த மட்டனுக்கும் நம்ம இஞ்சி பூண்டு போடுவோம். அதோட பட்டை கிராம்பு, சோம்பு கம்பல்சரி சோம்பு இருக்கணும். நான் கொஞ்சோண்டு சோம்பு எடுத்து என்ன பண்ணுவேன்னா போடுவேன். அதுலேயும் அரைக்கிறதுலேயும் போட்டிருப்பேன். இருந்தாலும் இதில் கொஞ்சம் லைட்டாக போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா இருக்கும்னு போட்டு அந்த பொரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அது பொரிஞ்சு வர்றதும் அப்புறம் வெங்காயத்தில் இருக்கிற அந்த ஃப்ளேவர், அந்த ஜூஸியும் மேலே வரும்போது ரெண்டும் சேர்ந்து வரும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சோண்டு சோம்பு எடுத்து, வெறும் சோம்பு எடுத்து அதில் போட்டு கொஞ்சம் வதக்கி விட்ருவேன். அரைக்கிறதுலேயும் சோம்பு போடுவேன். அரைக்கிறதுலாம் சொன்னேன்ல, இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து சோம்பு, தேங்காய், இந்த 7 பொருளையும் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் நம்ம வதக்கிறதுக்கு, அரைக்கிறதுல ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை போட்டு அரைச்சிக்கோங்க. அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல. இங்கே பாருங்கள், நல்லா வதக்கிடணும். வதக்கி இந்த பதத்துக்கு அது வரணும். பார்த்திங்களா, நல்லா வந்துருச்சு பார்த்திங்களா. எண்ணெய் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்திங்களா. இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம என்ன செய்யணும்னா, அடுத்தது நம்ம வந்து மிளகாத்தூள், ஏன்னா முன்னாடியே மிளகாத்தூளும் கொத்தமல்லி தூளும் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம் Mutton வதங்கிறதுக்கு. இருந்தாலும் இதுலேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போடணும். அதுக்கு முன்னாடி நான் அரைச்ச மசாலாவையும் இதில் நான் ஊற்றுறேன். இங்கே பார்த்திங்களா, ஒரு 2 கரண்டி போடுறேன் போதும். நான் கொஞ்சம் ஒரு 1/4 கிலோ Mutton அளவு வச்சுருந்தேன். ஒரு 2 கரண்டி அரைச்ச மசாலாவை இதில் நான் கலக்கிறேன். பார்த்திங்களா. கலந்துட்டு இது மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் அதையும் போடுவேன். இதில் கொஞ்சம் கொஞ்சம் சேருங்க. அதில் சேர்க்குறனால இதில் சேர்க்கக்கூடாதுன்னு இல்லை, ஃப்ளேவருக்கு தானே. இதில் கொஞ்சம், இது கொஞ்சம் காரமாக செஞ்சுக்கலாம். அப்போ தான் பெரியவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்குன்னு இதுலேயும் காரம் இல்லாமல் செஞ்சோம்னா நம்ம வீட்டில் எல்லாம் திட்டு வாங்க வேண்டியதாக இருக்கும். கொத்தமல்லி தூளும் இதுவும் போட்டு நல்லா கிளறிடுறது. கிளறி இங்கே பார்த்திங்களா நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வரணும். மூடி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா மேலே வரணும் எண்ணெய் பிரிஞ்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, நம்ம தண்ணியோடு தான் இருக்கும் Mutton வேக வச்சது. ஆனால் அப்படியே ஊற்றாதீங்க. முதல்ல கறியை மட்டும் எடுத்து அதுக்குள்ளே போடுங்க. கறியை மட்டும் அதுக்குள்ளே எடுத்து போட்டு நல்லா கிண்டுங்க. கிண்டி கொஞ்ச நேரம் மூடி வச்சுடுங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா அது பாட்டு நல்லா வெறும் Mutton மட்டும் வேகும். அந்த தண்ணி நம்ம தனியாக தான் வச்சுருப்போம். அது பாட்டு நல்லா போட்டுருங்க. எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு நல்லா கிளறி விட்ருங்க. இந்த கொஞ்சம் பொறுமையாக செய்யணுங்க. பொறுமையாக செஞ்சால் தான் முடியும். அப்படியே டப்பு டப்புன்னு போட்டோம்னா நல்லாவே இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிளறணும். கிளறிட்டு நம்ம மூடி போட்டு கொஞ்சம் வச்சிடுங்க. அது கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கலாங்களேன். 5 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். கொதித்து வரும்போது தான் நம்ம வந்து குக்கரில் உள்ள மீதி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் அதில் தூக்கி ஊற்றிடணும். ஊற்றிட்டு நீங்கள் மூடி வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா அப்படியே சுண்டி வந்துடும். எல்லாம் பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சால் தாங்க இது நல்லாயிருக்கும். இல்லாட்டி நம்ம எல்லாத்தையும் தூக்கி தூக்கி ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா சான்ஸே இல்லை, அது ஒரு மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சிடணும். இப்போ முதல்ல நல்லா கிளறிட்டோம். இப்போ மீதி உள்ள குக்கரில் உள்ள தண்ணியை தூக்கி அதில் ஊற்றி மூடி வச்சிடணும். நல்லா கொதிக்கட்டும். அது பாட்டு கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொதிக்குது பார்த்திங்களா. அப்போ கடைசியாக ஃபைனலாக சீரகத்தூள் கொஞ்சம் போடுவேன். சீரகத்தூள் போட்டு சீரகம் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை வந்து முதல்ல போட மாட்டேன். சீரகத்தூள் முடிகிற நேரத்தில் தான் போடுவேன். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் தனியாக எடுத்து கொடுக்கும். ஒன்றா ஒன்றா எல்லாத்தையும் மேலே மேலே கொட்டினோம்னா அது நல்லாவே இருக்காது. கடைசியாக என்ன செஞ்சேன், சீரகத்தூளை போட்டுட்டு பார்த்தீங்களா, நான் என்னோடய பழக்கம் தேங்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை குட்டி குட்டி குட்டியாக பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருந்தேன். அந்த தேங்காயும் எடுத்து மேலே போட்டேன். சீரகமும் தேங்காவும் ஃபைனலாக போட்டுறதுங்க. போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. உங்களுக்கு தேங்காய் பிடிக்கலன்னா நீங்கள் அதை ஒமிட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து அது கடித்து கடித்து சாப்பிடுவோம்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து குட்டி குட்டியாக தேங்காய் நறுக்கி போடுவேன். போட்டுட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தழை, எல்லாத்துக்குமே நான் கொத்தமல்லி தழை போடுவேங்க. அது நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போடுவேன் எல்லாத்துலேயுமே. எங்கள் வீட்டில் கொத்தமல்லி தான் கட கட கடன்னு காலியாகிறது. இந்த பார்த்தீங்களா, கொத்தமல்லியை நல்லா நறுக்கி போட்டுருங்க. நீங்கள் கொத்தமல்லி விரும்புனா போடுங்க. சில பேர் கொஞ்சம் தான் போடுவாங்க, ஆனால் நிறையா நான் போடுவேன். போட்டு நல்லா கிளறி விட்ருங்க. கிளறி விட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. மூடிட்டிங்கன்னா அது பாட்டு சுண்டி வரும். இங்கே பார்த்தீங்களா எப்படி வருது பார்த்தீங்களா. அது பாட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் போட்டு வைங்களேன். 10 நிமிஷம் ஆகும்னு வைங்களேன். 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இருந்துட்டு கொஞ்சம் அப்படியே உடனே இறக்காதீங்க, சிம்மில் வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அது பாட்டு வற்றி எண்ணெய் மட்டும் அப்படியே மேலே பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வரும்போது நம்ம ஓப்பன் பண்ணிடணும். ஓப்பன் பண்ணி பாருங்களேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, பார்க்கவே உள்ள டெம்டியாக இருக்குல்ல. இது எல்லாமே தனிக்கறி தாங்க. இதில் எலும்பே இல்லைங்க, வெறும் கறி மட்டும்தாங்க போட்டிருக்கேன். எலும்பு கொஞ்சம் கூட நான் சேர்க்கலை. இப்போ அப்படியே அல்வா துண்டு மாதிரி நமக்கு இருக்கும் கறி. அப்போ நம்ம எடுத்து சாப்பிடும்போது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதோடு நம்ம வந்து அந்த ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். சீரகத்தோட ஃப்ளேவரு, சோம்போட ஃப்ளேவரு, அப்புறம் அந்த கடித்து சாப்பிட்றதுக்கு அழகாக குட்டி குட்டி குட்டியாக நம்ம தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கோம்ல, நம்ம தொட்டுக்கிட்டு கறி குழம்புக்கு இதை வச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், சும்மா சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு பைட்டுக்கும் நம்ம கடிக்கும் போது அந்த தேங்காய் நம்ம வாயில் படும் பாருங்கள், சான்ஸே இல்லை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா எப்படி அப்படியே சுருண்டு வருது பார்த்தீங்களா, எண்ணெய் தன்னால் பிரிஞ்சு வரும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக செய்யணுங்க. வேக வேகன்னு மட்டும் செஞ்சிடாதீங்க. வேக வேகமாக செஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா இருக்காது. அதுக்கு தான் சொல்கிறேன். நான் இப்படி தான் செய்வேன். எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக செய்கிறேனோ அவ்வளோக்கு அவ்வளோ பொறுமையாக செய்வேன். எனக்கு இதெல்லாம் செஞ்சு முடிக்க ஒரு சமையலை முடிக்கணும்னா அது கிச்சனில் வந்து நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு சமைக்கிறதுக்கே எனக்கு ஒரு மணி நேரம் ஆகிடும். ஏன்னா எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பொறுமையாக தானே செய்கிறேன். அதனால் கொஞ்சம் நேரம் இழுக்கும். அதை பார்த்தா ருசியாக சாப்பிட முடியாது இல்லைங்க. அதனால தான். ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.